நீங்கள் பார்க்குறது Tata Indica 2014 model single owner வண்டி சார். ஒரே ஓனர் வண்டி, ஆர்சி ஓனர் வண்டி. அவுட்லுக் பாருங்கள், லெதர் சீட் கவரோட தெளிவான வண்டி சார். வண்டி அவைலபிளாக இருக்குது. வண்டி இப்போ தான் வந்திருக்கு. ஏன்னா அபிகாசை பொறுத்த வரைக்கும் 5 இண்டிகா இருக்குது சார். நேரில் வாங்க, என்ன வண்டி வேணுமோ செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.25 கேட்குறாங்க சார். சிங்கிள் ஓனர் வண்டி, ஆனால் ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி வண்டியில் இருக்கும். ஃபேன்சி நம்பரு. 2014இல் ரிஜிஸ்டர் ஆன வண்டி, 2014 டிசம்பர் தான் சார். 2015 கூட சொல்லலாம் உங்களுக்கு. பாருங்கள், லெதர் சீட் கவர்லாம் போட்டு வண்டி அருமையாக இருக்கும். ஒரு டீசல் வேரியண்ட்டு வண்டி, தாராளமாக 2-3 வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம் சார். அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி. நிறைய வண்டி வீடியோ பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். அபிகார்ஸில் நிறைய வண்டி. இந்த வாட்டி இண்டிகா பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வண்டி இருக்குது. இது தெளிவான வண்டி சார். கீழே நம்பர் கொடுக்குற, இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வாங்க. நேரில் வந்து நீங்கள் வண்டி டிரைவ் பண்ணி பார்த்துட்டு இந்த வண்டி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும் சார். ஒரு தெளிவான வண்டி Tata Indica V2 LS. Oil போகலாம், எதுவும் தள்ளாது. AC working condition. ஏன்னா இப்போ இந்த வாட்டி வந்த வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் சார். ஒரே ஓனர் வண்டி. ஒரு பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவான வண்டி பாருங்கள். இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா 1 இயர் கரண்ட்டில் இருக்குது சார். இது நம்ம லொக்கேஷனுக்கு வந்துருச்சு. நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம்.